Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது முட்டை குருமா வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முட்டை குருமாக்கு நான் வந்து 2 பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 தக்காளி வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரைக்கிறதுக்கு வந்து தேங்காவும் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைங்கிறதுனால இஞ்சி பூண்டையும் சேர்த்து அதோடு சேர்த்து நான் வந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தனியாக வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து வெங்காயம் வதக்கும்போது அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கடாயில் ஆயில் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம வந்து கடுகு, கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டு நல்லா வதக்குவோம். வெங்காயம் வந்து வதங்குறதுக்காண்டி கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சமாக வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் லைட்டாக வதங்கினதும் நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருந்தா அது வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காவோட அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து குழம்புக்கு வேண்டிய மசாலா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா வந்து 1/4 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகத்தூள், சோம்புத்தூள் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மசாலா லைட்டாக வதங்கினதும் நம்ம வந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சுட்டு மசாலாலாம் பச்சை வாசனை போன பிறகு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து குழம்பு வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து முட்டையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம குழம்புக்கு எத்தனை முட்டை வேணுமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 3 முட்டை ஆட் பண்ணியிருக்கிறேன். முட்டையை வந்து அப்படி முழுசாக கொஞ்சம் உங்களுக்கு இது மாதிரி வேணும்னா கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை ஆட் பண்ண பிறகு குழம்பு வந்து கொஞ்சம் சிம்லே இருக்கட்டும், இல்லாட்டி முட்டை வந்து அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் சிம்லே வச்சு முட்டை நல்லா வெந்ததும் நம்ம வந்து அதை வந்து குழம்பு வந்து கூட்டி வச்சுக்கலாம். முட்டைலாம் நல்லா வெந்த பிறகு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததும் மேலே வந்து கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம வந்து குழம்பு வந்து இறக்கிடலாம். நம்மளுக்கு வந்து முட்டை குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு டேஸ்டியான முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.